பிரான்சில் குப்பைகளை சரியாக வரிசைப்படுத்தாத குடியிருப்பாளர்களை அடையாளம் காண 5000த்திற்கும் மேற்பட்ட இடங்களில் இப்போது AI உதவியுடன் கூடிய அமைப்புகளை பயன்படுத்துகின்றன. கழிவுகளை அகற்றுதல் மற்றும் மறுசுழற்சி செய்வதற்கான விதிகளை அமுல்படுத்தும் முயற்சியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மோசமாக வரிசைப்படுத்தப்பட்ட குப்பைகள் உள்ளூர் அதிகாரிகளுக்கு மில்லியன் கணக்கான செலவை ஏற்படுத்தும். அவை அடையாளம் காணப்பட்டவுடன் மீண்டும் வரிசைப்படுத்தப்பட்டு சரியான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதே இதற்கு காரணமாகும். குப்பை தவறாக வரிசைப்படுத்தப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டால் ஒரு வீட்டிற்கு முதலில் ஒரு எச்சரிக்கை வரும். அடுத்த குற்றத்திலிருந்து அதற்கு 135 யூரோ அபராதம் விதிக்கப்படும். தவறான கழிவு வரிசைப்படுத்தலுக்காக இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து அபராதங்கள் விதிக்கப்பட்டுள்ளன. அனைத்து இடங்களிலும் இன்னும் ஒரு ஊழியர் இருக்கிறார். அவரது பணி அனைத்தும் கழிவுகளையும் சரிபார்த்து விசாரணை செய்வதும் வீட்டு குப்பைகள் முறையாக வரிசைப்படுத்தப்படுவதை உறுதி செய்வதும் ஆகும். ஊழியர்கள் யாருடைய குப்பை என்பதை அடையாளம் காண ரசீது அல்லது கட்டண பட்டியல் போன்ற அடையாள விவரங்களை தேடுவார்கள். பின்தொடர்ந்து எச்சரிக்கைகள் அல்லது அபராதம் விதிக்கப்படும். இருப்பினும் அதிகரித்த எண்ணிக்கையிலான இடங்களில் சிக்கல்களை இன்னும் வேகமாகவும் துல்லியமாகவும் அடையாளம் காண AI உதவி முறைகளை பயன்படுத்துகின்றன. கழிவு சேகரிப்பு முடிவுகளை மேம்படுத்த 5000த்திற்கும் மேற்பட்ட இடங்களில் இப்போது இந்த அமைப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன.